رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மதீனா ஹிஜ்ரத்தில் நபிகளாருக்கும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உதவியாக சென்ற அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடிமையின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆமீர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். துல்ஹஜ் மாத ஜுமா இரவில் நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு இரவு ஓதுற மாதிரி ஒரு மூன்று துவாக்களை நான் சொல்ல போகிறேன். ஜுமா முழுவதும் நாம் ஓத வேண்டிய துவாக்கள் இவை. இந்த மூன்றை ஓதினால் போதும், அந்த நாளின் நன்மையை அடைந்து கொள்ளலாம். தவிர்க்க முடியாத காரணங்களால் சில பேரால் பகலில் ஓத முடியாமல் போயிருக்கலாம். பகலில் இழந்த நன்மைகளை இரவில் அள்ளிக்கொள்ள இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நிமிடம் இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சி செய்யுங்கள். ஜுமா அன்று ஓத வேண்டிய முக்கிய துவாக்கள் மூன்று. ஒன்று சலவாத், இரண்டாவது தௌபா, மூன்றாவது பொதுவான துவாக்கள். இந்த மூன்றை அடிப்படையாக வைத்து இதில் தலை சிறந்த துவாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இதில் ஒரு துவாவை ஓதி கேட்டாலே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். மூன்றை ஒரு சேர ஓதி கேட்டால் எல்லா முசீபத்தும் நீங்கும் ஒரே நாளில் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு துவாவையும் மூன்று முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாதி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாதி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாதி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் துவா செய்கிறோம், அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்கிறோம். அடுத்து இரண்டாவது துவா, ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத்.
ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமின வலில் முஃமினீன வல் முஃமினாத். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. இந்த துவாவில் நமக்காக மட்டும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கவில்லை, நம் பெற்றோருக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்கிறோம். அடுத்து மூன்றாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. சின்ன துவா, நம்முடைய எல்லா தேவைகளும் இதில் உள்ளடங்கும். செல்வம், ஆரோக்கியம், நிம்மதி, பாதுகாப்பு என அனைத்தும் இந்த துவாவின் மூலம் கிடைக்கும். இப்படி தலை சிறந்த மிக முக்கிய துவாக்களை ஒரு சேர நாம் கேட்கின்றோம். இதற்கு பிறகு இந்த தேவை, இந்த கஷ்டம் என மேற்கொண்டு கேட்க தேவையில்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொள்வான். முடிஞ்சா இது போல ஒவ்வொரு நாள் இரவு தூங்கும் முன் ஓதுங்க. முடியாவிட்டால் ஜும்மா இரவு ஓதுங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஓதுங்க. இந்த துவாக்கள் உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் வறுமையையும் நீக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் எந்த நாட்டில் உள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.